Welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குட்டி சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சத்தான புதினா சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், அவ்வளோ ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ அதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கடலை பருப்பு, உளுந்து, தனியா இதெல்லாம் நம்ம வதக்கிட்டு அதை தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியா வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்து ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இது போல் செய்யும் போது சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க கடலை பருப்பு, உளுந்தெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தான் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து நம்ம அப்படியே விட்டோம்னா கருகி போயிடும், சட்னி வந்து நல்லா இருக்காதுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயை வச்சுக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து வரமிளகாவும் பயன்படுத்திக்கலாம். நான் ரெண்டும் சேர்த்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே தனியா வந்து சேர்த்துருக்கோம், அதுவும் வந்து நல்லா காரத்தன்மை கொடுக்குங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான மெஷர்மெண்ட்டு தாங்க இது. இப்போ நாலு வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வெள்ளை பூண்டு நம்ம சேர்த்தாச்சுங்க. இது ஒரு அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரட்டும். முழுமையாக வந்து சேஞ்ச் ஆகணும்னு இல்லை, ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம பச்சை மிளகாவை சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம்.
அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து வதங்கி வந்தாவே போதுங்க. ஏன்னா நம்ம புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்து இதோடு தான் நம்ம வதக்க போகிறோம். பாருங்கள், கைப்பிடியில் வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் புதினா இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு கீத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி விடலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட வெறும்னா கூட ஆர்டினரி சட்னி போலையும் சேர்த்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாக சட்னி வந்து நமக்கு கிடைக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கும் போது இலையை வந்து இந்த புதினா இலையை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த பிறகு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதிகமாகிடும். நம்ம கால் டீஸ்பூன் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்குள்ளே வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்களான்னா நல்லா க்ரீனிஷாக நமக்கு சட்னி வந்து கிடைக்கும், அதனால தான் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த கடலை பருப்பு, அது ஒரு முறை நல்லா இதோட நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுக்கிட்டு இப்போ எல்லா பொருட்களையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கடுகு, உளுந்து, வரமிளகாய், கருவேப்பிலை. ஒரு சூப்பரான சத்தான புதினா சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த புதினா சட்னி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.